Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும், அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்திலையும் செவ் புத பகவானும் சேர்ந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் வந்து இதுதான் கிரகச்சாரம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார், அதாவது சிம்ம ராசியில். அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார், விருச்சிக ராசி வரலும் போகிறார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசி நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாலாவது நாள். அதனால் விநாயகரை வழிபடுவது சாலச் சிறந்தது, மிகவும் ஏற்றமானது. அதற்கு பிறகு முப்பதாம் தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தியாகராய தியாகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் நூற்றி எழுபத்தி ஏழாவது தியாகராஜர் ஆராதனை. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி வந்து அஷ்டகா, மூணாம் தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. அதில் வந்து பன்னெண்டு நாட்கள் அமாவாசை, பன்னெண்டு நாட்கள் வந்து மாதப்பிறப்பு, இந்த மாதிரி தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இருக்குது. அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, நவமி, அஷ்டமி இந்த மூன்று நாட்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சப்தமி, நவமி இந்த மூன்று நாட்களும் பண்ணுமே பண்ணக்கூடியது. இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க, தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. தொண்ணூத்தாறு நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. அதில் இந்த அஷ்டகா அன்வஷ்டகாவை சொல்கிறார். இது வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்கள் நம்ம எடுத்து சொல்ல. அன்னைக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. கூரத்தாழ்வான் ராமானுஜரோட இருந்த அவர் வந்து ஸ்ரீபாஷ்ய உரை எழுதினார். கூரத்தாழ்வானை போய் சேவிச்சுட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து கூரத்தாழ்வான் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கு. அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டமம் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்ல அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ, இப்போ சதுர்த்தி வேறு வருது, விநாயகர் கோவில்லையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமம் தா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது. சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றது. தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராசி அதிபதியும் செவ்வாய் பகவான் ராசியில் இருக்கார். அஞ்சாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். பேச்சில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பத்து அதிபதிகள், தர்ம கர்ம அதிபதிகள் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக உங்களுடைய பண வரவில் சற்று அதிகமாக பொது நலனுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஏற்றம், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தால்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு ஒம்பது இந்த ரெண்டு இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறதும் ராசியை குரு பகவான் பார்க்குறதும் பெரிய ஏற்றம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவ்வளோ நாளாக வந்து கல்யாணமாகி குழந்தை பாக்கியத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் வரும். ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனை அடையிறதும் அஞ்சாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஏழரை சனி எல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு ஒரு மாதம் ஆயிடுத்து. இன்னுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இவ்வளோ நாளாக ரொம்பவும் கஷ்டத்தில் இருந்து இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டங்கள் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஒளியை காட்டி நல்லபடியான ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார். புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தொழிலில் ஒரு மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரி, வேலை செய்தாலும் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியும் ராசியிலேயே இருக்கிறதுனாலையும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனாலையும் வேலை செய்யும் இடத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் பணவரவு அதிகமாக இருக்கும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இந்த வாரம் இருக்கார்.
ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறத இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி வரலும், அதாவது பன்னெண்டரை மணி வரலும் இருக்கார். இது ஒரு பெரிய ஏற்றமான காலம். குருவின் பார்வையில் இருக்கிறதும் சந்திர பகவான் எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு insurance, share market, lottery, race இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் திடீர்னு லாட்ரி அடிக்க ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து முப்பதாம் தேதி அதிகாலையிலிருந்து ஒன்றாம் தேதி மதியம் வரலும் இருக்கார். அதாவது ஒன்றாம் தேதி மதியம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய தொழில் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் தொழிலில் வந்து இந்த டீச்சிங் ப்ரொஃபஷன், பால் பதனிடக்கூடிய வியாபாரம், அதை தவிர வந்து இந்த பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, கோல்ட் ஸ்மித்ஸு, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, ஆர்கிடெக்சர்ஸு, அதாவது சிவ இன்ஜினியரிங்கில் வந்து ஆர்கிடெக்ட் இன்ஜினியரிங்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆர்கிடெக்ட் படம் வரைஞ்சி கொடுக்கறது, அதை தவிர வந்து பெரிய ப்ராஜெக்ட்ஸ் போடுறவங்களுக்கு, இதுவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது ஒன்றாம் தேதி மத்தியானத்திலிருந்து ஒரு பதினொன்றரை மணியிலேருந்து மூணாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரலும் போகிறார். இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பதினொன்றாம் இடத்துல எட்டாம் அதிபதி போகிறதுனால வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வியாபாரங்கள் வரும். வெளிநாட்டின் மூலியமாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பெரிய ஏற்றம் வந்து தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். இது வந்து மூணாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணியிலிருந்து ஆறாம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் வரக்கூடிய காலகட்டம். எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு செலவுகள், தேவையற்ற செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் அந்த செலவுகள் மூலியமாக ஒரு சந்தோஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் பொதுவாகவே ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாகவும் இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும் பொழுதே ஆஞ்சநேய பெருமானை சேவிக்கிறது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.